சரி, பென் வச்சு என்ன பண்ணுறா? ஆ, அந்த மாதிரி நீயே போட்டு அப்புறம் என்ன எடுக்க சொல்லுவே நீ. இந்தா புடி, சேர் மேலெலாம் உட்காந்துட்ட நீ. ஆ சரி சரி சரி. ஆ பாய் பாய் பாய். ஆ சரி. ஆ போடு. ஆ போட்டாச்சா? இப்போ அம்மா எடுக்கணும். ஆ இந்தா கையில் எது? அம்மா கையில் எது? ஏய். ஆ ஆ சரி சரி. ஆ வலிக்குது. அப்படியே ஆக்டிங் ஓட்டிங்க. இந்தா ஆக்டிங் உனக்கு ரொம்ப அதிகமாக இப்படி டே டிக்கு டிக்கு டிக்கு. ஐஸு ஆஃப்ல இருக்குது, ஆன் பண்ணு. இது பேர் ஆஃப்ல இருக்குது. இந்த ஆன் பண்ணு. இந்தா எழுது எழுது, அம்மா கையில் எழுது, ஆன் பண்ணி எழுது. இந்தா எழுது. எழுதுலையே எழுதுலையே எழுதுலையே. எடு எடு. ஆ போட்டு தேடு. இந்தா அம்மா பொண்ணு எங்கே? இந்தா அம்மா கையில் எங்க அந்த பேனா இதுவே கூர்ஃபே காணோம். ஆன் பண்ணு ஆன் பண்ணு, பென் ஆன் பண்ணு, ஆன் பண்ணு. அழுத்து. ஆ அப்படிதான் அழுத்தணும். ஆ ஹலோ, என்னம்மா யோசிக்கிற? ஃபேனை பார்த்து என்னம்மா பண்ணுற? இந்த ஐஸு ஏ ஆ ஆ சொல்லு. வேணுமினே கீழே போடுறா பாருங்க. ஆ காணமா? நீ தானே போட்ட. தூக்கி போட்டா யார் எடுப்பா? போச்சா? ம் எடுத்துட்டேன். இந்தா. ஆ எங்கம்மா போச்சு பெண்ணு? இந்தா. இறங்குறியா? இறங்கு இறங்கு இறங்கு. ஐயோ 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 ஐயோ. ஆ இறங்கு, பொறுமையாக இறங்கு.